கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். இந்த நாளிலும் உங்களோடு தியானிப்பதற்காக ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை உண்மையாக யார் யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டாங்க. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, வானம் ஒளிந்து போகலாம், பூமி அழிந்து போகலாம், ஆனால் அழியாத ஒன்று உண்டென்றால் அது ஆண்டவருடைய வார்த்தை மாத்திரமே. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது, அப்படியே நடக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக வந்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தி தன்னுடைய ஜீவனையை கொடுத்திருக்கிறார். எதற்காக? நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை விடுதலையாக்க, நம்மை ரட்சிப்பதற்காக. அவருடைய இரத்தத்தினால் தான் நம்முடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுகிறது. இன்றைக்கு அவர் மேல நாம் வைத்திருக்கிற விசுவாசத்தினால நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று நான் நூறு சதவிகிதம் நம்புகிறேன். அவர்தான் என்னுடைய ஆண்டவர் என்று நான் அறிவிக்க வெட்கப்பட மாட்டேன். அவர்தான் என்னுடைய உண்மையான தெய்வம் என்று இப்படி சொல்லுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் வெட்கப்படுத்த மாட்டார். இதுதான் இந்த வசனத்துடைய அர்த்தம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பலவிதமான கடினமான சூழ்நிலைகளிலே நீங்கள் கடந்து போகலாம். இயேசுநாதர் உனக்கு என்ன செய்தார்? அவரை ஏற்றுக்கொண்டதுனால உனக்கு என்ன கிடைத்தது? அப்படி இருந்த நிலைமையிலிருந்து மோசமான நிலைமையில தானே இருக்கிறாய் அப்படி என்று உங்களிடம் சில மனிதர்களை உங்களிடம் கேட்கும் போது அவர்களுக்கு சரியான பதிலை நீங்கள் கொடுக்க முடியாதவர்களாக தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்க, உங்கள் உள்ளத்துல ஒரு பெரிய சமாதானத்தை, ஒரு பெரிய சந்தோஷத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலக வாழ்க்கை முடிந்தாலும் நித்திய வாழ்க்கை ஒன்று உண்டு என்கிற நம்பிக்கையை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தோடு மனிதனுடைய வாழ்க்கை முடிந்து போகிறதல்ல.
அதுக்கப்புறம் தான் உண்மையான வாழ்க்கை ஆரம்பமாகிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அன்றைக்கும் இன்றைக்கும் பெருமையாய் பேசுறவங்க, இந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனால உங்களை அவமானப்படுத்துறவங்க, நிந்தித்து பேசுறவங்க அன்றைக்கு அழிவார்கள், அன்றைக்கு வேதனைப்படுவாங்க. ஆனால் நீங்க அன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆண்டவர் தருகிற அந்த இளைப்பாறுதல்ல நீங்க பிரவேசித்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் போது அவங்க தலை குனிந்து, ஐயோ இந்த மேன்மையை புரியாம இப்படி பேசினேனே என்று சொல்லி அன்றைக்கு அது அவங்களுக்கு வெட்கமாக இருக்கும், உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. எனவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதை ஒரு நாளும் அதை வெட்கமாக நினைக்காதீங்க. பைபிளை தூக்கிட்டு சர்ச்சில் போறதுல தயங்காதீங்க. எல்லாரும் பார்க்கிறாங்களே என்று இவர்களுக்கு முன்னாடி எப்படி ஆலயத்திற்குள் போவேன் என்று தயங்காதீங்க. இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டதாக தைரியமாக சந்தோஷமாக போங்க. ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் உங்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் ஒரு ஆசீர்வாதமான புதிய நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் நீர் ஒரு அற்புதமான வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை தேற்றுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே நீர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் நீர் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிறவராய் இருக்கிறீரே ஆண்டவரே. அவர்களை இந்த உலகத்திலே வெட்கப்பட்டு போகாமல் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராக இருக்கிறீரப்பா. அதற்காக நன்றி ஆண்டவரே. ஜெபத்திலே கலந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக என்று கஷ்டப்படுகின்ற எல்லாவற்றிலும் மேன்மையான ஆசீர்வாதங்களை கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ பேர்கள் வியாதியின் நிமித்தமாக மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பா. எந்த விதமான கொடிய நோயானாலும் சரி, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் ஆனாலும் சரி, ஆண்டவரே, நீர் உம்முடைய சுகம் அளிக்கின்ற கரத்தினால், உம்முடைய அற்புதம் செய்கின்ற கரத்தினால் அவருடைய சிரசின் மீது தொட்டு நீர் குணப்படுத்தும் ஆண்டவரே. பரிபூரண விடுதலையும் நல்ல சுக பல ஆரோக்கியத்தை கட்டளையிடும் சுவாமி. வரும் நாட்களில் அவர்கள் உம்மை மேன்மைப்படுத்தும்படியான, உம்மை மகிமைப்படுத்தும்படியான கிருபையின் கிருபையை நீர் கொடுத்தருளும் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாட்களிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாட்களை காண்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய கரத்திலே தருகிறேன் அப்பா. உம் அளவற்ற கிருபையினால இதுவரை காத்து வழி நடத்தின தேவன் இந்த வருடம் இனி வருகின்ற வருடங்களும் அவர்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக அற்புதமான வருடங்களாக அமைத்து தாரும் ஆண்டவரே. நீர் அவர்களை ஆசீர்வதித்து பலருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் வாழ்வை நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. தாழ்த்துகிறேன், குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.